ஒரு வளர்ந்த சமுதாயத்துக்கும் வளராத சமுதாயத்துக்கும் வளர்ந்த நாட்டுக்கும் வளராத நாடுக்கும் இருக்கும் ஒரே வித்தியாசம் படிப்பு. ஒரு சமுதாயம் வளரணும், ஒரு நாடு வளரணும்னா படிப்பு ரொம்ப முக்கியம். இந்தியாவிலேயே ஒரு முன்னுதாரண மாநிலமாக தமிழ்நாடு திகழ்றதுக்கு ஒரே காரணம் இங்கே படிப்பு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம். நீதி கட்சி காலத்துலேருந்து ஆரம்பித்து இப்போ நம்ம தலைவர் வரைக்கும் பார்த்தோம்னா படிப்புங்கிறது எல்லாருக்கும் போய் சேரணும், ஒரு ஜாதியினருக்கு மட்டும் அந்த படிப்பு போகக்கூடாதுங்கிறதுக்கு தான் போராடினாங்க. நம்ம மாநில சுயாட்சிக்கு நம்ம போராடுற முக்கியமான காரணமே படிப்பு போன்ற விஷயங்கள் நம்ம மாநில பட்டியலில் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து இந்த படிப்பை வந்து மாநிலத்திலேருந்து எடுத்து ஒன்றிய பட்டியலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எதற்காகனா இந்த நாட்டை காவிமயமாக்குறதுக்காக. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இப்போ யூஜிசியில் கொண்டு வந்திருக்கிற ஒரு சில ப்ரப்போஸ் சேஞ்சஸ். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆளுநர் வந்து முதல் அமெண்ட்மெண்ட் வந்து ஆளுநரே வந்து வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அந்த ப்ரப்போஸ்ட் அமெண்ட்மெண்ட்டில். இது ரொம்ப தவறு. நான் காரணம் சொல்கிறேன் எதனால் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, மாநிலத்தோட கல்லூரிகளை ஃபண்ட் பண்ணுறது யார்? மாநில அரசு. மாநில மக்களின் வரி பணத்தை வச்சு தான் அதுக்கு ஃபண்ட் பண்ணுறோம், சரிங்களா? இந்த அரசை வந்து தேர்ந்தெடுத்தது யார்? மக்கள். ஸோ இப்போ தமிழ்நாடு மக்கள் ஒரு தமிழ்நாடு அரசு ஒரு வைஸ் சான்சலர் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அது மறைமுகமாக தமிழ்நாடு மக்கள் தேர்ந்தெடுத்த மாதிரி தான் அர்த்தம். ஏன்னா தமிழ்நாடு மக்கள் அவங்க பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கிறாங்க, அந்த பிரதிநிதிகள் அமைச்சரவை முதலமைச்சர் உருவாக்குறாங்க, அவர் அமைச்சரவை குழுவை உருவாக்குறாரு. அது மூலமாக தான் வைஸ் சான்சலர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அது மக்கள் குரல். ஆனால் டெல்லியிலிருந்து அப்பாயின்ட் பண்ணுற ஒருத்தர் ஆளுநரை நியமிச்சா அதுக்கும் தமிழ்நாடு மக்களுக்கு என்ன சம்பந்தம்? அது ஜனநாயக விரோத செயல், சமூக நீதிக்கு எதிரான செயல், சரிங்களா? அது ஒரு பக்கம். ரெண்டாவது இன்னொரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலகத்தில் எல்லா நாடுகளையுமே ஒரு பேராசிரியராக ஒரு பல வருஷம் இருந்தவங்க, ஒரு ஆராய்ச்சியாளர், பேராசிரியர் தான் வந்து ஒரு யூனிவர்சிட்டிக்கு, ஒரு பல்கலைக்கழகத்துக்கு ஒரு தலைவராக முடியும், இல்லை வைஸ் சான்சலர் ஆக முடியும். ஆனால் இந்த யூஜிசியில் ப்ரொப்போஸ் அமெண்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் வேணாலும் வைஸ் சான்சலர் ஆகலாம் அப்படின்னு. இப்போ ஒருத்தர் வந்து ப்ரொஃபஸராக இல்லை, அந்த யூனிவர்சிட்டி சிஸ்டம் இல்லைன்னா அவரால் எப்படி வந்து ஒரு கல்லூரி ஆட்சி செய்ய முடியும்? இது ஏன் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தா, மறைமுகமாக ஆர்எஸ்எஸ்காரங்களை, ஆதரவாளர்களை கல்லூரிகளின் தலைவர்களாகவும் வைஸ் சான்சலராகவும் நியமிக்கிறதுக்காக தான். இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம கல்லூரிக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால தான் இந்தியாவில் இருக்கிற டாப் 100 காலேஜஸில் 32 கல்லூரிகள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஒன்றிய கல்லூரிகள் வேணால், ஒன்றிய National Institute of National Importance, AIIMS, NIT, IIT வேணால் சிறப்பாக பண்ணியிருந்திருக்கலாம், ஏன்னா உங்களுக்கு ஃபண்டிங் அதிகம். ஆனால் மாநில அரசு கல்லூரிகள் டாப் 10, டாப் 20ல் இல்லை டாப் 30ல் இருக்கிறது தமிழ்நாட்டில் தான் அதிகம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ்நாடு இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? நம்ம கொடுத்த முக்கியத்துவம். இப்போ நம்ம முதலமைச்சர் விஷயம் திருப்பி திருப்பி சொல்லுவார், கல்வி என்பது அழியாத சொத்து. ஏன்னா நம்ம ஒருத்தர் கல்வியை கொடுத்துட்டோம்னா அதை அவங்ககிட்ட நம்மளால் எடுக்கவே முடியாது, சரிங்களா? இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம கையில் அந்த கல்வி இருந்ததுனால மட்டும்தான் எல்லா ஜாதியினரையும் படிக்க வச்சோம், எல்லாரையும் கல்லூரிக்கு அனுப்பிச்சோம், சரிங்களா? கிராமப்புறத்தில், குர்கிராமத்தில் இருக்கவங்க கூட இன்னைக்கு ஐடி இன்ஜினியரையும் அமெரிக்காவில் வேலை செய்கிறாங்க.
தமிழ்நாட்டிலேருந்து. அப்படி அவங்க அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா, அவங்க கூட இருக்க சமுதாயமே வளரும். ஏன்னா இப்போ ஒரு குருக்கிராமம், அங்கே யாருமே படிக்கல, அந்த குடும்பத்தை முதல் பட்டதாரி ஆகிறாரு, பொறியாளர் ஆகிறாரு, அமெரிக்காவில் போய் வேலை செய்கிறாருன்னா அவரால் அந்த முழு கிராமத்தையுமே வந்து உதவ முடியும். அவர் உதாரணமாக பார்த்தா அந்த கிராமமே எம்பவர் ஆகும். அப்படி தமிழ்நாட்டில் எண்ணற்ற கிராமப்புறங்கள் வளர்ந்துருக்கு. பாஜக ஏன் நம்ம படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா ரெண்டு காரணம். முதல்ல வந்து வர்ணா சிஸ்டம் வந்து திருப்பி கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அவங்க கொண்டு வர திட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கார்பெண்டரோட பையன் கார்பெண்டராக இருக்கணும், கூலி வேலைக்கு போகிறவங்க பிள்ளைகள் கூலி வேலைக்கு போகிறவங்களா இருக்கணும் அப்படிங்கிறது. அதனால தான் படிப்பு எல்லாரும் கிடைக்கூடாது. அதனால தான் நீட் போன்ற தேர்வுகளை கொண்டு வந்து நுழைவுத் தேர்வை கொண்டு வராங்க. அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா படித்தா கேள்வி கேட்பாங்க. அதனால் கேள்வி கேட்டால் தான் பாஜக பிடிக்காதே, அதனால் கேள்வி கேட்கக்கூடாது, அதனால் படிக்க தேவையில்லை, அவங்க ஆளுங்க மட்டும் படித்தா போதும். கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம தொடர்ந்து குரல் கொடுப்போம். எதுக்காக? படிப்பு வந்து மாநில பட்டியலுக்கு வரணும்னு.